விநாயகர்.
அம்முட்டி.
எங்க போயிட்டு வரேன், பத்திரமா இருந்தா. அம்மா பார்த்து தாத்தாலாம் பார்த்து.
சரி. வினோதினி.
வினோதினி. சிவலிங்க பூ.
பிச்சு பாப்போமா?
பூவெல்லாம் இருக்கு, ஆனால் உள்ள லிங்கம் காணோம். அதனால இந்த மொட்டா பறிச்சுட்டு வந்துட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்தேன். ஆனால் நேற்றே போகலான்னு தான் பார்த்தோம். மழை வர மாதிரி இருந்துச்சு, அதனால தீனா மட்டும் போயிட்டாரு. இன்றைக்கி இன்னொரு வேலை இப்போ தான் ஞாபகம் வந்தது. சர்டிஃபிகேட் வாங்கணும் பாப்பாவுக்கு. பாப்பா ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தா. அங்கேயே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டாங்க. அவளோட பேர் மட்டும் மாநகராட்சியில் போய் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி அந்த வேலையை ஃபினிஷ் பண்ணிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வீட்டில் எல்லார்கிட்டையும் போயிட்டு வரேன் அப்படி சொல்லிடலாம். வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். தாத்தாக்கு பாய் சொல்லிட்டு வா. ஆ பாய் கொள்ளு தாத்தா பாய் அப்படின்னு சொல்லிட்டு வா. தாத்தா வீட்டுக்கு போயிட்டாரா? பத்திரமா இருந்தா உடம்பு பார்த்துக்கா, உடம்பு பார்த்துக்கா.
அம்மா.
தாத்தா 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 சரி.
அம்மா.
தாத்தாட்ட சொல்லு, பாய் தாத்தா போயிட்டு வரேன். பார்க்குறான்.
அம்மா.
விநாயகர்.
அம்முட்டி.
எங்க போயிட்டு வரேன், பத்திரமா இருந்தா. அம்மா பார்த்து தாத்தாலாம் பார்த்துக்க.
சரி. வினோதினி.
வினோதினி. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நகராட்சிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்குது. இப்போ சாப்பிட போய்க்கிறாங்களாம். அவங்க வந்த பிறகு தான் அவங்கக்கிட்ட ஒரு சின்ன நோட்டீஸ் வாங்கின்னு பாப்பாவுக்கு போய் சர்டிஃபிகேட்டில் பேர் மாற்றணும். அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். 2:30 ஆகும் போல் வரத்துக்கு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 1:30 தான் ஆகுது. இன்னும் எவ்வளோ நேரம் உட்காரணும்னு தெரியல.
பாப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்க வந்திருக்க போனோம்.
நானும் சாப்பிடல, தீனாவும் சாப்பிடல. சரி, அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக இங்கே தானே அம்மா வீட்டில் தானே பாப்பா பிறந்தா, பாண்டியில் ஜிப்மரில் பிறந்தா. சரி, இங்கேயே சர்டிஃபிகேட் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம்.
இங்கே தான் கொடுப்பாங்க சர்டிஃபிகேட் பின்ன.
இங்கே தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே அப்போல்லாம் பேர் வச்சே கொடுத்துருவாங்க. இன்றைக்கி பேர் மட்டும் நகராட்சியில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வச்சுட்டு போக வேண்டியது தான். தீனா, லிங்க மரம் பார்த்துக்கிறியா?
லிங்க மரமா?
ம், அது இருக்கு பாரு.
இதோ இருக்கு, அதுவா?
ஆ, அது இருக்கு, அதான் லிங்க மரம். பூவெல்லாம் இருக்கு பாரு அதில்.
ம். நம்ம பறிச்சுட்டு வரட்டா?
ம், பறிக்கலாமான்னு தெரியல, பறிச்சுட்டு வா பார்ப்போம். அந்த பூவை போய் பறிச்சுட்டு வந்துட்டியா? என்ன பூ சொல்லுது?
இதான் லிங்கம்.
சிவலிங்க பூ.
பிச்சு பாப்போமா?
பூவெல்லாம் இருக்கு, ஆனால் உள்ள லிங்கம் காணோம். அதனால இந்த மொட்டா பறிச்சுட்டு வந்துட்டோம். நான் பறிச்சுட்டு வரல, தீனா தான் பறிச்சுட்டு வந்தார்.
இது வந்து பூ பூத்து இருக்கும் பாரு, அது சூப்பராக தெரியும்.
ம்.
இது மட்டும் வர மாட்டேங்குதுப்பா.
ஐ, பிச்சிட போற தீனா, காட்டு. ஐ, செம்மையா இருக்கு. இதெல்லாம் என்ன நம்ம சொல்லுவாங்க, பாம்புன்னுவாங்க. குட்டி குட்டியாக வருது, நீட் நீட்டாக அழகா. தொற பாப்போம், உள்ள லிங்கம் இருக்கும். அது பேர் லிங்கம் தெரியுதா? பிச்சிடாத, ஒரு லைட்டாக.
இதா தெரியுது பாரு. உள்ள இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், உள்ள லிங்கம் தெரியுதா?
நல்லா ஜூமில் காட்டிக்கிட்டு.
உள்ள லிங்கம் குட்டி, அதுதான் லிங்கம்னுவாங்க. சிரிக்கிறார். எங்களுக்கும் டயர்ட் ஆயிடுச்சு, மின்னழகிக்கும் டயர்ட் ஆயிடுச்சு.
தங்கக்குட்டி, செல்லக்குட்டி, தங்க பிள்ளை.
ரொம்ப வண்டியில் வரும்போது தூங்கிட்டே வரா. நாங்களும் இந்த நகராட்சிக்கு பார்த்தீங்கன்னா வழி கேட்டு வழி கேட்டு டென்ஷனாகவே ஆயிட்டோம்.
ரொம்ப வழி தெரியாமல் வந்தது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வழியெல்லாம் கரெக்டாக கிட்ட வந்துட்டோம். கிட்ட வந்துட்டு வழி கேட்டது தான் அது. அங்கங்கே மாற்றி மாற்றி சொல்லிட்டாங்க வழியே. போயிட்டு போயிட்டு திருப்பின்னு வர்றதுக்குள்ளே ரொம்ப டயர்டாக.
ரொம்ப டயர்ட். இன்னும் சாப்பிடல வேற. பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் அப்புறம் எந்த வேலையாக இருந்தாலும். தீனா என்ன சொல்கிற? சர்டிஃபிகேட் வாங்கியாச்சா?
அப்பா சத்தியமான சர்டிஃபிகேட் வாங்குறதுக்குள்ளே
ம், போது போதுன்னு ஆயிடுச்சு.
ஒரு பக்கம் பாப்பா கத்தின்னு இருக்குது, ஒரு பக்கம் என்னன்னா அது வந்து இப்படி போயின்னு அப்படி போய் ரொம்ப அலைச்சல் வருதுங்கண்ணா.
அப்படிதான் இருக்கும்.
கஷ்டமா
அது வேற நம்ம சாப்பிடல, காதுலாம் எனக்கு அடிச்சுக்கிச்சு சத்தியமா.
வெயில் வேற. நேற்று வந்து பார்த்தோன்னா வெயிலே இல்லை, ஜாலியாக வந்துட்டோம்.
தீனா, ஒரு வழியாக சாப்பிடலான்னு ஹோட்டலில் இறங்கியாச்சா?
போய் பிரியாணி சாப்பிட போகிறோம். பசிக்குது, பயங்கரமாக பசிக்குது.
சாப்பிடலாம், காது அடைக்குதுப்பா. சாப்பிட்டு தான் அப்புறம் எந்த வேலையாக இருந்தாலும். ஓகேவா? சாப்பிடலாம் வா. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு போனோம். போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்க வேண்டிய வேலை ஒன்று இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் அப்படியே அந்த பாண்டிச்சேரி போய் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். வீட்லேயும் எல்லார்கிட்டையும் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அம்மா பார்த்தீங்கன்னா அங்கே தான் வேலை செய்கிறாங்க ஹாஸ்பிட்டலில். அதனால் அவங்கக்கிட்டேயும் சொல்லிட்டோம் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு. சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப கஷ்டம் வாங்குறது. ரொம்ப ஈஸி, போனோடனே கொடுத்துருவாங்க, கொஞ்சம் ஃபார்மாலிட்டி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சா கடைசியில் அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு 45 நாள் கழித்து வாங்க அப்படின்ட்டாங்க. ஒரு சீட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க பிங்க் கலரில். அதை எடுத்துமே கொடுத்தா சர்டிஃபிகேட் தருவாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலே குழந்த பிறந்த உடனே அங்கேயே சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அதுவும் பேர் 3 நாளுக்குள்ளே சூஸ் பண்ணி கொடுங்க அப்படி சொல்லி பேரும் அங்கேயே எழுதி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக அந்த வேலையெல்லாம் அங்கேயே முடிஞ்சிடும். அப்போ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாத்தையும் நாங்கள் எழுதிடுவோம், ஆனால் பேர் மட்டும் நீங்கள் நகராட்சியில் போய் எழுதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பேர் ரொம்ப நாள் சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் கொடுங்க அப்படின்ற மாதிரி இப்போ பண்ணிட்டாங்க. அதுமாரி நாங்களும் பேர் பார்த்திங்கன்னா அப்பயே வைக்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு 3 நாளுக்குள்ளேயே மின்னழகின்னு பேர் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, நீங்கள் பேர் எப்போ வேணா வச்சு அங்கே நகராட்சியில் போய் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. நல்லா அங்கே போய் பேர்லாம் பாப்பாவோட பேர் தமிழில் இங்கிலீஷில் எழுதி கொடுத்தோம். அவங்க 45, இதுக்கும் 45 நாள் அதுக்கும் 45 நாள் கழித்து வர சொல்லிட்டாங்க.
இப்போ இன்னும் வந்து சீட்டு போட்டு தான் வாங்கிட்டு வந்துருக்குறோம். 45 நாள் கழிச்சு போய் பாப்பாவோட சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் வரும்போது ரொம்ப பசி, வரும்போதே பார்த்தீங்கன்னா கத்திட்டே வரேன், தீனா கிட்ட பசி எடுக்குது அதெல்லாம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக போய் கடைசியாக ஒரு கடையில் நின்னார். அப்புறம் நானும் தீனாவும் சாப்பிட்டு நல்ல வேளை பாப்பா பார்த்தீங்கன்னா அழாமல் சேஃபாக வந்துட்டா எங்கள் கூடயே. அழவே இல்லைன்னா கண்டிப்பாக வண்டியில் தூங்கிட்டே வந்துட்டா. வீட்டில் வந்தால் கொஞ்சம் கத்தின்னு காப்பரா பண்ணியிருந்தா. விளையாடல, அதனால வீட்டில் தான் வந்து நல்லா விளையாடினாரு. அம்மா வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா தாத்தாலாம் பார்த்த உடனே அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அப்படி தான் பேத்திங்கனாலே பார்த்த உடனே அழ ஆரம்பிச்சிடுவார். நான் வேறு பாப்பா ஃபஸ்ட் டைம் அங்கே தூக்கிட்டு போனேன்னா அதனால் பார்த்த உடனே ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோவே எதுவும் எடுக்கல. அது அப்புறம் ஒரு ஒரு ஆளாக தான் வந்தாங்க வீட்டுக்கு, யாருமே வீட்டில் இல்லை. ஆயாவும் வேலைக்கு போயிட்டாங்க. தாத்தா தான் கூட வச்சிருந்து பாப்பாவை இது விளையாடின்னு இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு தூக்கின்னு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஆயா வந்தாங்க. அவங்க வந்து ஆத்தா பாப்பாவை பார்த்து கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ஒரு ஒரு ஆளாக தான் வந்து கொஞ்சினாங்க. எங்கள் அப்பாவை நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அப்பா பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டாங்க. அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. அவர் காலைல 6 மணிக்கு போவார். அதனால சரியாக வீடியோ எடுக்க முடியல எங்களால். அடுத்த டைம் அப்பாவை நான் காட்டுறேன். அம்மா வீட்டுக்கு போகலையான்னு சில பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் வந்து இதனால தான் பாப்பா வந்து கை குழந்தை 3 மாதம் அவளை தூக்கிட்டு ரொம்ப நேரம் ட்ராவல் போக முடியாது. அதனால தான் நான் பாப்பாவை தூக்கிட்டு போகல எங்கேயும். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால ஃபஸ்ட் டைம் நான் போய்க்கிறேன் அம்மா வீட்டுக்கு பாப்பா பிறந்து. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது அம்மா வீட்டுக்கு போனதுலேருந்து. அம்மா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அம்மா ஏன் ஒல்லியாக ஆகிட்டாங்க, குண்டாக இருந்தாங்களே, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அம்மாவுக்கு உடம்பு தான் சரியில்லை. ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி ரொம்ப உடம்பு சரியில்லை அவங்களுக்கு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இளைச்சிட்டாங்க. அதுலேருந்து சாப்பிடுமா அப்படி சொல்லிட்டு நாங்கள் வாங்கி போய் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க சரியா. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒழுங்கா செஞ்சு சாப்பிட மாட்றாங்க. அக்கா செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்றாங்க, ஏன்னே தெரியல. அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உடம்பு எல்லாருமே எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கேட்பாங்க, ஏம்மா இதுமாரி சாப்பிட மாட்ற, உடம்பு இளைச்சி போச்சு பாரு, இன்னும் நல்லா தானே இருந்த, இப்போ நல்லா சாப்பிடு அப்படின்னு சொன்னால் கூட அவங்க சாப்பிட மாட்றாங்க. அந்த வேலைக்கு போகிறதுலே வேலை வீடு வேலை வீடுன்னு அப்படியே இருக்காங்க. அதனால உடம்பு சுத்தமாக போயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.